வணக்கம், திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனலிருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது வீடு வாங்கணும்னு நினைக்கிற உங்களுக்கும் உங்களோட நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதை நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதேமாதிரி வீடியோஸை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். தெரிந்த நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நம்ம சேனலை பற்றி ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு செம்ம அழகான லக்ஸரியான வீடு தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேட்டட் கம்யூனிட்டி சைட்டுங்க. இந்த வீட்டோட மொத்த லேண்ட் சைஸ் பார்த்திங்கன்னா 4 சென்ட் லேண்டில் கட்டிக்கிறாங்க. 4 சென்ட் லேண்டில் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே வீடு கட்டி கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ் கேட்டு எலிவேஷன் எல்லாமே இப்போ உள்ள லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்கில் என்ன இருக்கோ அதை கொடுத்துருக்குறாங்க. அதேமாதிரி நிலத்தொட்டி, போர் ப்ளஸ் வாஷிங் ஏரியா எல்லாமே சைடில் உங்களுக்கு தனியாக வந்துடுதுங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு 2 கார் 3 கார் நிறுத்துகிற அளவுக்கு பெரிய போர்ட்டிகோ சைட்லேயும் உங்களுக்கு இடம் கொடுத்துருக்குறாங்க. தாராளமாக ஒரு 2-3 கார் நிறுத்திக்கலாங்க. பெரிய போர்ட்டிகோ கொடுத்துருக்குறாங்க. அது போக உங்களுக்கு ரைட் சைடில் மாடிப்படிக்கு போகிறதுக்கான ஸ்டெப்ஸ் கொடுத்துங்க. வெளியில் உங்களுக்கு இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. டாய்லெட் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா பிராண்டடுங்க. ப்ரீமியமாக எந்த அளவுக்கு இந்த வீடை கட்ட முடியுமோ அந்தளவுக்கு ப்ரீமியமாக இந்த வீடை கட்டியிருக்கிறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10க்கு 16ங்கிற சைஸில் ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்குறாங்க. வித் ஃபால் சீலிங் ஒர்க்குங்க. ஃபால் சீலிங் ஒர்க் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. அது போக பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிவி யூனிட்காக கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஃபால் சீலிங் பார்த்திங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்கில் உள்ள ஃபால் சீலிங் கொடுத்துருக்குறாங்க. ஜன்னல் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஞ்ச் விண்டோஸுங்க. பெரிய பெரிய ஜன்னல் தான் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு காத்தோட்டத்துக்கு வெளிச்சத்துக்கும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி கபோர்டு ஒர்க் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பண்ணிக்கிறாங்க. கிச்சன் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக மாடலில் கிச்சனுங்க. ஒரு மாடலர் கிச்சனோட அந்த வீடு தேடிட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்குறாங்க. டிவி யூனிட்டுக்காக ஒர்க்கும் பண்ணிக்கிறாங்க. எல்லா பெட்ரூம்லேயும் உங்களுக்கு கபோர்டு ஒர்க் வந்துடுங்க. இந்த இப்போ உள்ள என்ன ட்ரெண்டிங்கில் இருக்குதோ அந்த மாதிரி டிசைனாக கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு. அதே மாதிரி ஆர்கிடெக்ட்ஸ் டிசைனில் உங்களுக்கு கிச்சனுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு இரண்டுமே பார்த்திங்கன்னா 2 பெட்ரூமுங்க. 2 பெட்ரூமில் 10க்கு 16 சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. With full cupboard work, bureau work கூட கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு நிறையா பக்கம் இந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க. அங்கேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜன்னல் 2 ஜன்னல் ஃப்ரெஞ்ச் விண்டோஸ் வர்ற மாதிரி உங்களுக்கு நீட்டாக கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி உள்ளே அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. 2 பெட்ரூமுங்க. 2 பெட்ரூம்லேயும் உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே லேட்டஸ்ட் டிசைனாக கொடுத்துருக்குறாங்க.
இந்த வீட்டோட விலை என்னென்னு கேட்டிங்கன்னா 66 லட்ச ரூபாங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் தாரா காங்கேய ரோடுங்க. காங்கேய ரோட்டில் நாச்சிபாளையம் பஸ் ஸ்டாப் கிட்ட தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் 4 சென்ட் லேண்டில் கட்டியிருக்கிறாங்க. வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 66 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸடு கிடையாதுங்க, நெகஸ்டபுள் தான். இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சேனல் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோட நேம் பாலா. இதே மாதிரி உங்களுடைய காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டடங்கள் அல்லது சிமெண்ட் சீட்டு வீடுகள் இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ சேனல் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.